ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
நான் மாணவணி செயலாளராக இருக்கிற பொழுது சென்னை கல்லூரியில் இரண்டாவது ஆண்டோ முதலாண்டோ படித்திருந்தான். அன்றைக்கு என்னிடத்திலே வந்து சேர்ந்தவர், என்னோடவே இருந்தவர், என்னோடவே வளர்ந்தவர், எங்கள் வீட்டிலேயே இருந்தவர். அவருடைய குடும்பமே கட்சியினுடைய குடும்பம். வீட்டுக்கு பெயரே தாயகம் இருக்கும். இவருடைய அண்ணன் தம்பி அத்தனை பேரும் கட்சிக்காரர்கள். அப்பொழுதிலிருந்தே தாயகம் கவி பேச்சுகிற ஆற்றல், எந்த வேலையை சொன்னாலும் கட்சிக்காக செய்கிற அந்த மனோபாவம், இவையெல்லாம் பெற்றிருக்கக்கூடியவர். என்றைக்காவது ஒரு நாள் கவி வளர்ந்து இந்த சென்னையிலே ஒரு mla வாக வரமாட்டானா என்று நினைத்தவன் நான். என் நினைவை நனவாக்கியவர், சீட்டு கொடுத்தவர் தளபதி, அவனை mla வாக்கியவர் நம்முடைய மாண்பு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். பாபுக்கு ஒன்று சொல்லுகிறேன், சேகர் நம்முடைய தாயகம் கவியை போல் ஒரு நன்றி உள்ளவனை நீங்கள் அரசியலை பார்க்க முடியாது. தொகுதிக்கு பணியாற்றுவதிலேயும் சோய்வில்லா இருக்கக்கூடியவர். எனவே எல்லா கூட்டத்திலும் பேசுவதை விட இந்த கூட்டத்தில் நான் தாயகம் கவியை mla என்று அழைத்து பேசுகிறேனே, அதுவே எனக்கு பெருமை என்று நான் கருதுகிறவன். இங்கே நண்பர் எங்களையெல்லாம் கூப்பிட்டு பேச வைத்தாலும் பேசுவதற்கென்றே பிறந்தவரை போல் பேசியவர் சேகர் பாபு. சட்டமன்றத்தில் அவர் கேள்விக்கு பதில் சொல்லுவது ஒரு அற்புதமாக இருக்கும். கையில் எந்த பேப்பரும் இருக்காது. எந்த கேள்வியை கேட்டாலும் ஊரில் பிறந்தவனுக்கு அம்மன் திகில் வந்துவிட்டால் எல்லாவற்றுக்கும் பதில் சொல்வதைப் போல அருள் பெற்ற நாக்கிலே அருள் பெற்றவனை போல் சரமாரியாக சொல்வதை பார்த்து நான் பெருமைப்பட்டவன். அவர் எதிரணியிலே இருந்து அம்பு போட்டதையும் நான் பார்த்திருக்கிறேன்.
இப்பொழுது நம் அணியில இருந்து கேடயத்தை தாங்கி பிடிப்பதையும் நான் பார்த்திருக்கிறேன். இந்த அறநிலைத்துறை என்பது சாதாரணமானது அல்ல, அது ஒரு மாதிரியான துறை. நான் நீண்ட காலம் பல அறநிலைத்துறை அமைச்சர்களை பார்த்தவன். இந்த சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட 53 வருடங்களுக்கு மேலாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறவன் நான். கலைஞர் 56 வருஷம் உட்கார்ந்திருந்தார், நான் 53 ஆண்டு. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் நான் அங்கே போய் நிற்பேன். முதல் முதலாக பக்தவச்சலம் தான் அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் மாறியதுடன் திமுக ஆட்சிக்கு வந்தது. வேற யாராவது எடுத்திருக்கலாம், நாவலர் எடுத்து விட்டார். காரணம், பக்தவச்சலம் இருந்தார், இவர் வர வேண்டும் என்று அவர் சொந்தக்காரர் என்ற முறையில் எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டது எடுத்துக்கொண்டு இருக்கலாம். ஒரு விழாவுக்கு போனார். அந்த விழாவுக்கு போன உடனே கோயிலுக்கு போனால் யாராக இருந்தாலும் விபூதி கொடுப்பார். வாங்கி பக்கத்துக்காரவங்கள்ட்ட கொடுத்துருக்கலாம். உள்ளபடியே நாவலர் ரொம்ப நாத்திகர், அது எனக்கு தெரியும். மகா நாத்திகர், கடைசி வரையில் நாத்திகராக வாழ்ந்தவர். அவருக்கு இந்த வேலை தேவையில்லை. அவர் கொடுத்த உடனே என்ன பண்ணார், அவன் எதிர்க்க ஸ்பூன் ஊற்றார். அது தானாக விழுந்தாலும் பரவாயில்ல, பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. விபூதியை இருந்தேன். அவருக்கு சளைக்கலை. அது கீழே கொட்டினா கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்குமேனு தான் ஊதனன்னார் அவர். அண்ணா கூப்பிட்டார், உனக்கு இந்த வேலை ஒத்து வராது. உடனே மாற்றி வேற ஒரு ஆள்கிட்ட கொடுத்தார். அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்தார், சுப்பையான்னு புதுக்கோட்டையிலிருந்து. அவர் பெரிய மனுஷன், ஊரில் நல்ல செல்வாக்கு. ஆனால் கொஞ்சம் நிதானமாக பேசுவார், என்ன பேசுகிறாருன்னே தெரியாது. கும்பாபிஷேகம் நடக்குமான்னா நடக்கும்னு சொல்கிறாரா, ஓடுன்னு சொல்கிறாரா, உட்காருன்னு சொல்கிறாரான்னு தெரியாது. அப்படியே மொழி வருவார். அது ஒரு பரவாயில்ல, ஏதோ அருள்வாக்கு நடக்குதுன்னு விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு அவர் போனதுக்கப்புறம் நம்முடைய KP Kandasamy வந்தார். அவர் அதை விட மோசம். அவர்களுடைய பேச்சை என்னன்னு கிடக்காது. அதுக்கப்புறம் கண்ணப்பன் கொஞ்ச நாள் இருந்தார். ஆனால் அவர் வந்து மேட்டுக்குடித்தனம் ஊரில் இருக்கிற மாதிரியே அப்படி போய் ஜம்மமாக சுற்றிட்டு வந்துடுவார். அவரையும் நான் பார்த்துருக்கிறேன். அதற்கு பிறகு பலரை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் சேகர் பாபு இந்த துறைக்கென்றே உருவாக்கப்பட்டவர்.
Is fit for this portfolio only. இந்த இலாக்காவுக்கு மட்டும் பொருத்தமானவர். அச்சடிச்ச மாதிரி. ஏற்கனவே வாரத்துக்கு ஒரு தரம் ஐயப்பனுக்கு போகிறவர், பத்தாக்குறைக்கு விடணுமா? எப்போ மஞ்சள் வேட்டி கட்டுறாரு, எப்போ வெள்ளை வேட்டி கட்டுறாரு, எப்போ தாடி வைக்கிறாரு, எப்போ எடுக்கிறாரு, என்ன நடக்கும் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய கோயில்கள் ஒரு புனருதானம் பெற்றிருக்கிறது என்றால் அதுக்கு பாபு தான். நான் எல்லா இடங்களும் சொல்லுவேன், இந்த பாபு ஹீரோ வாக்குனதே நான் தான். ஆமாம், இவர் எதிர்கட்சியிலிருந்து பேசினார், நான் எழுந்து குறுக்க பேசினேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் வாதம் வந்தது. மறுநாள் இந்து பத்திரிகையில் போட்டான், heated exchange between Durai Murugan and Sekar பாபுன்னா. இவர் தண்ணி குடிக்கிற மாதிரி வந்து, அண்ணே அடிக்கடிக்கு நம்மளை குறுக்கிடுங்க, இண்டுலேயே நம்மளை பற்றி போட்டா கொஞ்சம் அடிக்கடி கன்னி பேச்சு போட்டார், என்னென்ன ஒன்று அடிக்கடி பண்ணுங்கன்னாரு. இது என்றைக்கு இருந்தாலும் நம்மக்கிட்ட வர்றதுதான் போல இருக்குது. ஆமாம். அதுக்கப்புறம் பேசினார். அவ்வளோ பண்ணி வந்து மந்திரியாகி உட்கார்ந்துருக்காருங்க. எல்லா கோயிலுக்கும் பணம் ஒதுக்குறாருங்க. நான் ஒரு கோயில் கூட்டம் பண்ணணும்னு ஒதுக்குறேங்க. அதனால அவருடைய பாபு ஒரு போர்ட்ஃபோலியோ இதுதான் பெருசு, மந்திரி பதவி தான் பெருசு. எனக்கு அதை விட அவர் நடக்கிறது தான், அதை விட இந்த கட்சி கூட்டங்களை நடத்துகிறாரே அதுதான் நான் மதிக்கிறேன். எனக்கு இந்த கட்சியை தவிர வேற எதுவும் தெரியாது. எனக்கு இந்த கட்சி கூட்டம் நடத்துகிறவன் தான் எனக்கு கடவுள் அவதாரமாகவே தெரியும். நான் கூட தளபதி இடத்துல சொல்கிறேன், இப்பெல்லாம் ரொம்ப பேர் வாட்ஸ்அப்பில் போட்டுக்கிறது அது பற்றி இதெல்லாம் நிற்காது. எவ்வளோ பண்ணாலும் சரி. அண்ணா அழகாக சொன்னார், பொதுக்கூட்டம் என்பது மாலை நேரத்து கல்லூரினார். ஆகவே பேச்சாளன் கேட்கிறவன், அந்த கேட்கிற 1000 பேர் இதயத்தை தன் பக்கத்தில் இழுத்து தன் கருத்துக்கு கொண்டு வருகிற ஒரே ஒரு கருவி பொதுக்கூட்டம்தான். எனவே அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் எப்படி கோயில் அவருடைய இலாக்காவை காட்டி நம்பர் 1 மினிஸ்டர் என்று இருக்கிறாரோ, அதே போன்று கட்சி வளர்ச்சியில், கட்சி கூட்டங்களை நடத்துவதில், கட்சிக்காரனை அரவணைப்பதில் அவர் கை நீண்டிருக்கிறது, இதயம் பெரியதாக இருக்கிறது. எனவேதான் நான் ஒரு கழகத்தின் பொதுச் செயலாளன் என்ற முறையில் நின்று இப்படி ஒரு பணியை செய்கிறவனை பாராட்டாவிட்டால் நான் இந்த பதவியிலே இருப்பது கூட தகுதி அல்ல. கஷ்டப்படுகிறவனை பாராட்ட வேண்டும், அப்பொழுதுதான் அவனுக்கு ஒரு உறுதி சேரும். எனவே அவர் இந்த தளபதியினுடைய விழாவை பிறந்தநாள் ஒரு மாதம் எங்கள் ஆளுக்கெல்லாம் ஒரு கூட்டம் போடுறான்னா மாட்டேன்றான். ஆமாம், என்னையா நீ போடுறியா? என்ன அவனை போட சொல்லுங்கண்ணே. ஏன் நம்மகிட்ட இல்லை அவ்வளோ வசதியாக வராதுண்ணே, அவரை போட சொல்லுங்க. வசதி ஒன்றா நான் பார்த்துக்கிறேன்டா, அடுத்த கூட்டம் போடுறேன். அதுக்கப்புறம் சரி சொன்னா வச்சுக்கோ, இப்போ கண்டிப்பாக ஒன்று நீ தான் போடணுன்னா யார் பேச்சாளர்? நான் ஒரு பேரை சொல்லுவேன். அவர் வேணாங்க. என்ன யார்? தளபதி வாங்கி போய் உதயா வாங்கி கொடுங்களேன். எது கிடைக்காதோ அது கேட்பான். உதயா நீங்கள் கேளுங்கண்ணே, நீங்கள் கேட்டால் கொடுக்க மாட்டாரா? அவர் உதய கொடுத்த தம்பி என் ஊரில் கூட வேணாம். ஏமாம்மா இருக்கிறதுக்கே நேரம் இல்லை மாமா, நான் எங்கெங்கே வரேன்? நேற்று ஒருத்தர் கேட்டான் கடைசியாக, நான் கூட்டம் நடத்துகிறேன், எவ்வளோ செலவானாலும் சரி தலைவர்கிட்ட தேதி வாங்கிடுவான்னா. இன்றைக்கி நான் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் உட்காந்தேன், தம்பி எங்கள் ஊரில் ஒருத்தர் கூட்டம் நடத்துகிறேன்றான், நீ தேதி கொடுத்தா தான் கொடுக்குறேன்னா அப்படின்னா. அப்போ அவனை நான் தேதி கொடுக்குறப்ப நடத்த சொல்லுன்ட்டார் அவர். ஆகலாம் 30 நாளும் நடத்தலான்னு கேட்டா சலிப்பாவது இருக்க வேண்டாம். இது பத்தாவது வரைக்கும் படக்காட்சிகள் வேற. அந்த அண்ணாமலை மன்றத்தில் ஒரு படக்கூட்டு உருண்டை நானே போய் பார்த்துட்டு வந்தேன். ஆகையினால் ஒரு இயக்க பணியை அற்புதமாக செய்கிற அவருக்கும் என்னுடைய பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். நம்முடைய ஆட்சி அவர் சொன்னதை போல் செல்வேந்திரன் அற்புதமாக குறிப்பிட்டார்கள். 2 ஆண்டு காலம்தான் ஆகிறது. நான் கலைஞரோடு 53 ஆண்டுகள் அவர் மடியிலேயே இருந்து வளர்ந்தவன். எனக்கு அவரை பற்றி தெரியும்.